அனைவருக்கும் வணக்கங்க. ஓம் கங் கணபதியே நமக, ஓம் நமச்சிவாய. அதாவது ஓரைகள் வந்து நான் டெய்லி உங்களுக்கு வந்து பஞ்சாங்கத்தில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த ஓரைகளில் வந்து நம்ம வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து செய்யலாம், எந்த விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாங்க. அதாவது ஓரைகள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சூரியன் ஓரை, சந்திரன் ஓரை, 7 கிரகங்களுக்குமே நமக்கு வந்து ஓரைகள் இருக்குது. அப்போ நமக்கு அந்த 7 கிரகங்களில் வந்து ஓரைகள் இருக்குன்னா அந்த எந்தெந்த ஓரைகள் வந்து எதுக்காக நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து தெளிவாக நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இதில் வந்து சூரிய ஓரை வந்து பார்க்கலாம். சூரியன் ஓரையில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து நமக்கு வந்து ஜாதகத்தில் நமக்கு தகப்பன் காரகம், அந்த தகப்பனுடைய காரகத்துக்கும் வரும், அரசாங்க பதவிகளுக்கும் வரும். அது அந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்கள் செய்கிறதுக்கு சூரிய ஓரையில் எந்தெந்த விஷயங்கள் வந்து செய்யலாம் அப்படின்னா, நமக்கு வந்து அப்பாட்ட வந்து ஏதாவது ஒரு ஹெல்ப்பு கேட்கணும் அப்படின்னா நம்ம வந்து அப்பாட்ட வந்து உதவி கேட்குறதுக்கு. அதே மாதிரி நமக்கு வந்து அரசு கவர்மெண்ட்டு அது ஆஃபீஸில் போய் ஏதாவது நமக்கு வேலைகள் நடக்கணும், அரசு அதிகாரிகளை போய் நம்ம சந்திக்கணும், அவங்கக்கிட்ட பேசணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சூரிய ஓரையை வந்து தேர்ந்தெடுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி வழக்கு தொடர்பான பிரச்சனைகளை வந்து நம்ம அது எதிர்பார்க்குறோம், நம்ம போய் செய்யணும் அப்படிங்கிறத அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம இந்த சூரிய ஓரையில் வந்து செய்யலாம். சொத்து உயில் எழுதணும் அப்படிங்கிறத வந்து உயிலை வந்து மாற்றி எழுதணும் அப்படிங்கிறதுக்கும் வந்து நம்ம இந்த சூரிய ஓரையை வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். பத்திரத்தில் வந்து வில்லங்கம் இருக்கா அப்படிங்கிறத வந்து படித்து பார்க்குறதுக்கும் இந்த சூரியன் ஓரையை வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி நம்ம சிவன் கோயிலுக்கு போகிறதுக்கு வந்து இந்த சூரியன் ஓரை வந்து ரொம்ப உகந்தது. சிவன் வழிபாடு பண்ணுறதுக்கும் சரி, சிவன் கோயிலுக்கு போகிறதுக்கும் சரி, இந்த சூரிய ஓரை நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லதை கொடுக்கும். இந்த ஓரையில் வந்து என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீடு வந்து சொந்த வீடு வந்து பார்க்க போகிறதோ அல்லது வாடகை வீடு வந்து பார்க்க போகிறதோ, அதே மாதிரி ஏதாவது ஒப்பந்தங்களில் வந்து நம்ம டீலிங்கில் வந்து கையெழுத்து போடுறதோ அல்லது அந்த ஒப்பந்தங்களை வந்து படித்து பார்க்குறதோ இந்த நேரத்தில் இந்த சூரிய ஓரையில் வந்து நம்ம வந்து பண்ணக்கூடாது. அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்து பால் காய்ச்சணும் அப்படின்னா நம்ம சூரிய ஓரை காலையில் சூரியன் உதயமான பின்னாடி நம்ம காய்ச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த சூரிய ஓரையில் வந்து நம்ம வந்து வீட்டுக்கு வந்து பால் காய்ச்சறதும் வந்து நல்லது கிடையாது. அந்த மாதிரி நம்ம வந்து ஒப்பந்தங்களில் வந்து கையெழுத்து போடுறதுக்கு அந்த மாதிரி நம்ம சூரிய ஓரையை வந்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால், எடுத்துக்கிட்டு சூரிய ஓரையில் வந்து ஒரு மாதிரி நம்ம பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும், நம்மளோட தொழில் செய்யறதுக்குரிய வேலைகளை வந்து நம்ம அந்த நேரத்தில் எடுத்து நம்ம வந்து கையெழுத்து போட்டுட்டோம் ஒரு டீலிங்கில் அப்படின்னா நமக்கு அதனால என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கையெழுத்து போட்டதுனால நமக்கு வந்து சண்டை சச்சரவுகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால நமக்கு வந்து இந்த சூரிய ஓரையை வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து சொந்த வீட்டில் போய் பால் காய்ச்சறதா இருக்கட்டும், வாடகை வீட்டில் போய் நம்ம போய் பால் காய்ச்சறதுக்கு கூட, வாடகை வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம சொந்த வீடு வந்து புக் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த சூரிய ஓரையில் வந்து இது தவிர்த்துறது நல்லது.
ரெண்டாவது வந்து நம்ம வந்து சந்திர ஓரை பார்க்கலாம். சந்திர ஓரையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வளர்பிறை சந்திர ஓரை, அதாவது நமக்கு அமாவாசை முடிஞ்சு அடுத்து நமக்கு அந்த <clears throat> மூன்றாம் பிறைக்கு அடுத்து வந்து வர்றது வளர்பிறை சந்திரன். இந்த ஓரையில் வந்து வளர்பிறை சந்திர ஓரையில் வந்து நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து வெளிநாடு போகிறதுக்கு வந்து நம்ம வந்து அதுக்குரிய வேலைகளை செய்கிறதுக்கு வந்து ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி நம்ம பேங்க்கில் அக்கௌண்ட் வந்து ஆரம்பிக்கிறது, வங்கியில் போய் பணம் டெபாசிட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேங்க்கில் பணம் சேமிப்பு பண்ணோம்னா இந்த வளர்பிறை சந்திர ஓரையில் நம்ம வந்து சந்திர ஓரையில் போய் நம்ம செலக்ட் பண்ணி நம்ம வந்து பணம் வந்து பேங்க்கில் கொண்டு போய் போட்டோம்னா நமக்கு வந்து அதோட பணம் வந்து வரவு வந்து அதிகமாக நமக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வியாபாரம் ஆரம்பிக்க, காய்கறி கடை வந்து ஆரம்பிக்கிறீங்க, கூல்ட்ரிங்க்ஸ் கடை ஆரம்பிக்கிறீங்க, ஒரு பால் வியாபாரம், ஒரு தண்ணி கேன் போடுற வியாபாரம், அந்த மாதிரி லிக்விட் ஐட்டம் சம்மந்தமான, ஏன்னா சந்திரன் சொன்னாலே வந்து நீர்க்காரகம். அப்போ அந்த கூல்ட்ரிங்க்ஸு, இந்த காய்கறி, அன்னாடும் வந்து தீரக்கூடிய பொருட்கள் வந்து காய்கறி, பழங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம வியாபாரம் தொடங்குறோம் அப்படின்னு சொன்னால் இந்த சந்திர ஓரை, வளர்பிறை சந்திர ஓரை வந்து ரொம்ப நல்லது. வெளிநாடு போகிறதுக்கும் உரிய கிரகம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சந்திர கிரகம் தான். அதனால வளர்பிறை சந்திரனில் வெளிநாடு சம்மந்தமாக நம்ம வந்து விசா சம்மந்தமாக அப்ளை பண்ணுறது, பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை இந்த சந்திர ஓரையில் வந்து நம்ம வந்து செய்யலாம். அம்மன் தரிசனம், அம்மன் கோயிலுக்கு போகிறது, அம்மனை வந்து வீட்டிலேயே வழிபாடு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த சந்திர ஓரையில் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நமக்கு வந்து கண் அறுவை சிகிச்சை பண்ணுறோம், நமக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு வந்து நம்ம ஒரு நாள் குறிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த தேதியில் வந்து சந்திர ஓரை வந்து வளர்பிறை சந்திர ஓரை வந்து எப்போ இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்து அந்த நேரத்தில் நம்ம போய் நம்ம கண்ணுக்கு வந்து சிகிச்சை அளிச்சுக்கிறதும், கண்ணுக்கு வந்து அறுவை சிகிச்சை பண்ணிக்கிறதும் நமக்கு வந்து இந்த சந்திரன் வந்து இந்த சந்திர ஓரை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி நம்ம அம்மாட்ட வந்து ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும், அம்மாட்ட வந்து ஒரு உதவி கேட்கணும், பண விஷயமாவோ அல்லது மற்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தால் கூட தாயாரிடம் வந்து உதவி கேட்கறதுக்கு, ஏன்னா சந்திரன் வந்து தாயாருடைய காரகம், அதனால அந்த தாயாரிடம் உதவி கேட்கறதுக்கு இது வந்து சந்திர ஓரையை நம்ம வந்து பயன்படுத்தலாம். இதை வந்து தேய்பிறை சந்திரனில் வந்து என்ன ஆகணும் அப்படின்னா, நம்ம தேய்பிறை சந்திரன் வந்து எது செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த காரியமுமே நம்ம செய்யக்கூடாது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வெளிநாடு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறது, அதே மாதிரி நம்ம வியாபாரம் தொடங்குறது, அந்த எந்த ஒரு வேலைகளையும் நம்ம ஆரம்பிக்கிறது, அம்மாட்ட வந்து உதவி கேட்குறது, கோயிலில் வந்து நம்ம அம்மன் தரிசனம் பண்ண போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேய்பிறை சந்திரன் ஓரையில் வந்து நம்ம இதை வந்து செய்யக்கூடாது. அதுதான் வளர்பிறை சந்திரனில் நம்ம எல்லாமே நல்ல விஷயங்கள் செய்யலாம். தேய்பிறை சந்திரனில் அதை நம்ம வந்து செய்யக்கூடாது. இப்போ வந்து செவ்வாய் ஓரை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சகோதரக்காரகனாக வருவார். நமக்கு கடன், நம்ம கடனை வந்து அடைக்கக்கூடிய கிரகமும் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தான். அந்த செவ்வாய் ஓரையில் வந்து நம்ம வந்து சொத்துக்கள், நமக்கு வந்து பூமியாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து நமக்கு நிலம், அந்த பிளாட்டு, இந்த மாதிரி விஷயங்கள், வீடு, தோட்டம், இடம், சொத்து, இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கறது வந்து நமக்கு செவ்வாய் தான், செவ்வாய் காரகம் தான். அதனால அந்த செவ்வாய் ஓரையில் வந்து நம்ம வந்து சொத்துக்கள் வாங்குறது பற்றி பேசுறது, வீடு வந்து பார்க்க போகிறது, அதே மாதிரி நம்ம ஒரு பிளாட் வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த இடத்த போய் பார்க்க போகிறது, தோட்டம் வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த தோட்டத்தை போய் பார்க்க போகிறது, ஒப்பந்தங்களில் அந்த தோட்டம் சம்மந்தமாக, வீடு சம்மந்தமாக ஒப்பந்தங்களில் வந்து கையெழுத்து போடுறது, அதே மாதிரி நம்ம சகோதரர்கள்ட்ட உதவி கேட்குறது, அதே மாதிரி சகோதரர்கள்ட்ட வந்து நம்ம ஏதாவது ஒரு இது பண்ணி நம்ம இப்போ சண்டை ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம பேசுறதுக்கு, நம்ம வந்து சமாதானப்படுத்துறதுக்கு இந்த செவ்வாய் ஓரையில் போய் அவங்கக்கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்டு பேசினோன்னா அது வந்து சமாதானம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் வந்து இந்த செவ்வாய் ஓரையில் இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து பிளட்டு வந்து டொனேஷன் பண்ணலாம், ரத்த தானம் செய்கிறதுக்கு நல்லது. முருக தரிசனம் பண்ணுறது, முருகனை வீட்லேயே நம்ம வந்து ஸ்லோகங்கள் படிக்கிறதுக்கு இந்த செவ்வாய் ஓரையை செலக்ட் பண்ணி நம்ம வந்து பண்ணுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த செவ்வாய் ஓரையில் வந்து நம்ம என்னென்ன செய்யலாம், செய்யக்கூடாது, செய்யலாங்கிறத சொல்லிட்டேன். செய்யக்கூடாதுங்கிறது வந்து என்ன அப்படின்னா, நம்ம வந்து கடன் வந்து யாருக்காவது கொடுத்துருக்கோம் அப்படின்னா அந்த செவ்வாய் ஓரையில் போய் நம்ம அந்த கடனை வந்து வாங்கக்கூடாது. கடன் வந்து நம்ம அடைச்சோம்னா நம்ம கடன் வந்து சீக்கிரம் அடைச்சிரும். ஆனால் நம்ம கடன் வசூல் செஞ்சோம்னா திருப்பி நமக்கு வந்து இப்போ வந்து அதாவது ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்கெலாம் கொடுக்குறவங்க, நம்ம கடன் கொடுக்குறவங்க, அந்த மாதிரி ஃபைனான்ஸ் கம்பெனி வச்சுருக்கவங்க, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் ஓரையில் போய் நீங்கள் வந்து கடன் யாருக்கிட்டையும் வந்து வசூல் பண்ணுறது, உங்கள் பணத்தை வசூல் பண்ணுறது வந்து செய்யக்கூடாது. ஏன்னா அப்படி வசூல் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாக்குவாதம் உங்களுக்கும் அவங்களுக்கும் நான் இவ்வளோ கொடுத்துட்டேன் செஞ்சுட்டேன் அப்படின்ற மாதிரி இந்த பண பிரச்சனைகள் வந்து பெரிய சண்டைகள் வந்து வாய்ப்பு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால பெரிய சண்டைகளாகி அந்த கஸ்டமர் வந்து உங்ககிட்ட இருந்து வெளியேறக்கூடிய வாய்ப்புகளும் வரக்கூடிய இது இருக்குது. அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம வந்து 4 பேரை வச்சு பேச போகிறோம், ஒரு நல்ல காரியத்துக்கு போக போகிறோம் அப்படின்னா அந்த மாதிரி அந்த பேசுறதுக்கும் நீங்கள் வந்து போகக்கூடாது. அது வந்து உங்களுக்கு பிரச்சனையாயிரும். இப்போ வந்து ஒருத்தவங்க ஒரு பெரிய லீடராக இருக்கீங்க, உங்களை வந்து ஒரு ஹெல்ப்புக்கு கேட்குறாங்க, அவங்கள வந்து எங்களுக்கு வந்து இவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க, பிரச்சனை பண்ணுறாங்க, அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசி தீர்த்து விடுங்க அப்படின்னு உங்ககிட்ட வந்து கேட்க வர்றாங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த நேரத்தில் போனீங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் தான் கெட்ட பிள்ளையா ஆவீங்க. நீங்கள் வந்து அவங்களுக்கு சமாதானம் பேச போனால் நீங்கள் வந்து கெட்டவங்களாயிருவீங்க. அந்த சமாதானம் பேச போன அந்த பேச போன பிரச்சனை இருக்கவங்களுக்கு வந்து நல்லவங்களாக மாறிடுவாங்க. அதனால வந்து நீங்கள் வந்து இந்த செவ்வாய் ஓரையில் இந்த பஞ்சாயத்து மாதிரி பேசுகிறது, அந்த லீடராக நம்ம தலைவர்ன்ற மாதிரி பதவியில் இருக்கவங்க இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து போகக்கூடாது. அது உங்களுக்கே பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதே மாதிரி பெண் பார்க்கவோ மாப்பிள்ளை பார்க்கவோ இந்த செவ்வாய் ஓரையில் வந்து போகக்கூடாது. இதுதான் வந்து நம்ம செவ்வாய் ஓரையில் செய்யக்கூடாத விஷயங்கள். அதுக்கடுத்து புதன் ஓரை. புதன் ஓரையில் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, புதன் ஓரை வந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து அட்மிஷன் போடுறது ஸ்கூலில், குழந்தைங்களை ஸ்கூலில் கொண்டு போய் சேர்க்கறது, காலேஜில் கொண்டு போய் சேர்க்கறது, இந்த மாதிரி விஷயங்களை ஆரம்பிக்கலாம். புதன் சொன்னாலே நமக்கு வந்து பேங்க்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பேங்க்கில் போய் நம்ம வந்து கணக்கு ஆரம்பிக்க போகிறது, அதே மாதிரி பணம் போட ஆரம்பிக்கிறது, அதே மாதிரி சொந்த தொழில் வச்சுருக்கவங்க வந்து புது கணக்கு ஆரம்பிக்கிறது. அதாவது தொழில் ஏதாவது எந்த ஒரு தொழிலாவது செய்ய போகிறீங்க அப்படின்னா வியாபாரம் ஆரம்பிக்க, தொழில் ஆரம்பிக்க இந்த புதன் ஓரை வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி கம்ப்யூட்டர் வந்து நம்ம வந்து ஜெராக்ஸ் கடை வைக்கிறது, கம்ப்யூட்டர் இது வைக்கிறது, பிரிண்ட்டு கடை, இந்த மாதிரி விஷயங்கள் வைக்கிறது வந்து இந்த புதன் ஓரையில் வந்து செய்யலாம். அதே மாதிரி நம்ம யார்கிட்டயாவது ஒரு ஜோசியரை போய் மீட் பண்ண போகிறோம், ஜாதகம் பார்க்க போகிறது, அதெல்லாம் வந்து நமக்கு இந்த புதன் ஓரை வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும். அது தோட்டம் வந்து தோட்டத்தை பார்த்து பார்க்குறது, இடம் வந்து புதனுக்கும் வந்து இடமும் சம்மந்தமாக தோட்டம் சம்மந்தமாக நமக்கு வந்து வரும். அந்த புதன் காரகன் தான் வரும். அதே மாதிரி நமக்கு வந்து தங்கச்சி, அத்தை அந்த மாதிரி முறைகள் வர்றது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து புதன் ஓரை. இந்த விஷயங்களில் வந்து நம்ம வந்து அத்தையை பார்த்து பேசுகிறது, நம்ம தங்கச்சிகளுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுறது, தங்கச்சிகிட்டேயோ அக்காக்கிட்டேயோ வந்து நம்ம வந்து ஹெல்ப்பு கேட்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த புதன் ஓரையில் வந்து பண்ணலாம். கம்ப்யூட்ரு இது வந்து படிக்க போகிறது, கம்ப்யூட்டரில் போய் புதுசாக நம்ம அந்த சிஎஸ்சி அந்த மாதிரி இதுலலாம் வந்து புதுசாக ஒரு சின்ன சின்ன தொழில் கற்றுக்க போகிறதுக்கெலாம் வந்து இந்த இது வந்து புதன் ஓரையில் பண்ணலாம். அதே மாதிரி புதன் சொன்னால் தாய் மாமனுடைய காரகமாக வரும். தாய் மாமன்கிட்ட வந்து உதவி கேட்குறது, தாய் மாமன்கிட்ட போய் நம்ம வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் பேசுகிறது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நமக்கு இந்த புதன் ஓரையில் செய்கிறது நல்லது. புதன் வந்து பெருமாளுக்கு அதிபதியாக வருவார், பெருமாள் வந்து புதனுக்கு அதிபதியாக வருவார். அப்போ பெருமாளை தரிசனம் பண்ணுறது, பெருமாளுக்கு ஸ்லோகங்கள் சொல்கிறது, பெருமாள் கோயிலுக்கு போகிறது, அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பேசி முடிக்க, பஞ்சாயத்து பண்ண, அதே மாதிரி யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து அந்த ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம தூது செல்றதுக்கு வந்து இந்த விஷயங்களை வந்து நம்ம வந்து இந்த புதன் ஓரையில் வந்து பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே இந்த வந்து எந்த விஷயங்கள் வந்து புதன் ஓரையில் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பெண்ணை பார்க்குறக்கோ, அதை பெண்ணை பேசி முடிக்கிறதுக்கோ, அல்லது மாப்பிள்ளையை பார்க்குறதுக்கோ, மாப்பிள்ளையை பேசி முடிக்கிறதுக்கோ போகக்கூடாது. நிச்சயதார்த்தமும் இந்த புதன் ஓரையில் வந்து நம்ம செய்யக்கூடாது. கல்யாணம் சம்மந்தமாக, சாந்தி முகூர்த்தம் சம்மந்தமான விஷயங்கள், வீடு சம்மந்தமாக, நிலம் சம்மந்தமாக நம்ம வந்து ரேட்டு பேசி அட்வான்ஸ் கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த புதன் ஓரையில் வந்து நம்ம வந்து பண்ணக்கூடாது. குரு ஓரை, குரு ஓரையில் வந்து நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம்னா, குரு ஓரைன்னு சொன்னாலே நமக்கு வந்து எல்லா விஷயங்களுமே நல்ல விஷயங்கள் தான். நம்ம வந்து நம்ம எந்த ஒரு விஷயமும் கண்ணை மூடிட்டு இந்த குரு ஓரையில் வந்து பண்ணலாம். சுபகாரியங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், அதாவது இப்போ நம்ம மேலே எதெல்லாம் நம்ம வேணாம் வேணாம்னு ஒவ்வொரு ஓரையில் சொல்லிட்டு வந்தோமோ அந்த அத்தனை விஷயங்களும் வந்து நம்ம இந்த குரு ஓரையில் பண்ணலாம். அதாவது பெண் பார்க்க போகலாம், பெண்ணை பேசி முடிக்கலாம், மாப்பிள்ளை பார்க்க போகலாம். அதே மாதிரி நம்ம வந்து மாங்கல்யம், கல்யாணத்துக்காக மாங்கல்யம் செய்ய, நகை வாங்குறதுக்கு, பேங்க்கில் வந்து பணம் சம்மந்தமாக பணம் எடுக்க, பணம் வந்து போடுறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களை வந்து தடைப்பட்ட காரியங்கள் எதெல்லாம் இருக்கோ அந்த மாதிரி தடைப்பட்ட காரியங்கள்லாம் வந்து நம்ம வந்து இந்த இது குரு ஓரையில் வந்து செய்யலாம். அதே மாதிரி குழந்தை வேணும், குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறவங்க இந்த குரு ஓரையில் போய் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது உங்களுக்கு வந்து குழந்தைங்க வந்து கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் வந்து இருக்கும். அதே மாதிரி நான் வந்து சொன்னேன், நம்ம நகைகள், தங்க நகைகள் வாங்குறதுக்கு இந்த குரு ஓரையை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி குலதெய்வ கோயில், இஷ்ட தெய்வ கோயிலெல்லாம் கும்பிட போகிறதுக்கு நமக்கு இந்த இது வந்து குரு ஓரை வந்து ரொம்ப நல்லது.
எந்த ஒரு விஷயமும் பணம் கொடுக்கறது, வாங்குறது, ஒரு சந்தோஷமான விஷயங்கள் பேசுறது, இந்த மாதிரி எல்லா வித நல்ல காரியங்களுமே இந்த குரு ஓரையில் வந்து நம்ம வந்து பேசலாம். அப்போ நம்ம வந்து குரு ஓரையில் வந்து இதுலேயும் இந்த குரு ஓரையில் எல்லா விஷயங்களும் செய்யலாம் அப்படின்னு சொன்னால் கூட ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து செய்யக்கூடாத விஷயங்கள் குரு ஓரையில் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து மொத மொத நம்ம வந்து ஒரு புது வீடு வாங்கி நம்ம வந்து ஒரு ஊருக்கு வந்து நம்ம மாறி போயிருக்கோம். இப்போ நம்மளோட ரிலேஷன் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வர்றோம் அப்படின்னு சொல்லி நம்மளோட கூட பிறந்தவங்களோ அல்லது நம்ம சொந்தக்காரவங்களோ யாராவது நம்ம வந்து இப்போ புதுசாக யாருக்காவது கல்யாணம் ஆயிருக்கோ அவங்களாம் வந்து அவங்கள இன்வைட் பண்ணணும் அப்படின்னா, அதாவது விருந்து கொடுக்கக்கூடாது. அந்த குரு ஓரையில் வந்து நம்ம மொத மொத நம்ம வீட்டுக்கு வந்து யாரெல்லாம் வந்து இப்போ நம்ம வேறு ஊருக்கு ஷிஃப்ட் ஆகி வந்திருக்கோம், நம்ம வீட்டில் வந்து நம்ம சொந்தங்கள் நம்ம வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா அது அந்த அந்த குரு ஓரையில் வந்து வரக்கூடாது. பொதுவாக வந்து சொல்லுவாங்க, அந்த குரு ஓரையில் வந்து நம்ம வந்து விருந்து கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம நண்பர்களையும் வந்து வீட்டுக்கு வந்து இந்த நேரத்தில் இந்த குரு ஓரையில் வந்து அழைக்கக்கூடாது. வியாழக்கிழமை வந்து பொதுவாகவே வந்து நம்ம வந்து யாருக்குமே விருந்து கொடுக்கக்கூடாதுங்கிறது வந்து ஒரு ஐதீகமாகவே சொல்லப்படுது. அதே மாதிரி வீட்டிற்கு வந்து நம்ம வந்து வீடு கட்டுறவங்க வந்து அந்த மேலே அந்த கூரை தளம் போடுவாங்க. அந்த தளம் போடுறதுக்கும் வந்து இந்த குரு ஓரை வந்து ஆகாது. முதன் முதல்ல நம்ம வந்து யாருக்காவது மேரேஜ் பண்ணியிருக்காங்க, நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம மருமகனோ மகளுக்கோ கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், அவங்கள வந்து வியாழக்கிழமையில வந்து நம்ம விருந்து கொடுக்க அழைக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம ரிலேஷனில் யாருக்காவது கல்யாணம் ஆயிருக்கு, அவங்கள விருந்து கொடுக்கறதுக்கு நம்ம வந்து நம்ம வியாழக்கிழமை அந்த குரு ஓரையில் நம்ம வந்து கூப்பிட்டு வியாழக்கிழமை கூப்பிட்டு நம்ம வந்து விருந்து கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம இந்த இதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது இந்த குரு ஓரையில் வந்து நல்லது. சுக்கிர ஓரை வந்து பார்த்திங்கன்னா, சுக்கிரன் சொன்னாலே நமக்கு வந்து களத்திரக்காரகன், குரு வந்து புத்திரகாரகன் சொன்னதுனால நான் வந்து நம்ம ட்ரீட்மெண்ட்டு குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பேசுகிறதுக்கு, அதே மாதிரி நமக்கு வந்து கல்யாணக்காரகனும் வந்து இவராக வர்றதுனால குருவுக்கு வந்து நமக்கு எல்லா விஷயங்களும் சொன்னேன். சுக்கிரனும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குறதுக்கு, அதே மாதிரி களத்திரக்காரகனாக வர்றது, நமக்கு எல்லாமே அந்த சகல சந்தோஷங்களை கொடுக்குறவர் வந்து சுக்கிரன். இவர் வந்து நமக்கு களத்திரக்காரகன் சொல்கிறதுனால நம்ம வந்து பெண் பார்க்க போகலாம், மாப்பிள்ளை பார்க்க போகலாம். அதே மாதிரி வைரம் வாங்குறதுக்கு, நம்மளை அழகுபடுத்திக்கிறதுக்கு பியூட்டி பார்லர் போகிறதுக்கு, அதே மாதிரி பியூட்டி பார்லர் ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி பெண்கள் சம்மந்தப்பட்ட துணிக்கடை ஆரம்பிக்கிறது, பெண்களுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த நகைகள் வந்து அந்த நம்ம ஆர்டிஃபிஷியல் நகைகள்லாம் வந்து ஆரம்பிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கடைகள்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு, அந்த ஆர்டிஃபிஷியல் நகைகள் வாங்குறதுக்கு, துணிமணிகள் வந்து வாங்குறதுக்கு, கல்யாணத்துக்காக நம்ம வந்து புடவைகள் வாங்க போகிறோம், இது குழந்தைங்களுக்கு வீட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காகவோ அல்லது நம்ம தீபாவளி, பொங்கல் அப்படின்ற விசேஷத்துக்காகவோங்கிறத வந்து இந்த சுக்கிர ஓரையில் போய் நீங்கள் வந்து பணம், நகை இதெல்லாம் வந்து வாங்கக்கூடிய, அதாவது துணிமணி வாங்குறதுக்கு, நம்மளை அழகுபடுத்திக்கிறதுக்கு, பார்லர் சம்மந்தமாக நமக்கு வந்து க்ரீமுங்கள், நம்ம காஸ்மெட்டிக்ஸ் சம்மந்தமாக நம்ம வாங்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து இந்த சுக்கிர ஓரையை வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து கணவன் மனைவி சண்டை கட்டிகிட்டு இருக்காங்க, அப்படி சண்டை கட்டி பேசாமல் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பஞ்சாயத்து பண்ணி பேச வைக்கிறது இந்த சுக்கிர ஓரையில் போய் பண்ணலாம். கணவன் மனைவியை சேர்த்து வைக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மாப்பிள்ளை பார்க்க, பெண் பார்க்க, அதெல்லாம் வந்து நம்ம இந்த சுக்கிர ஓரையை வந்து தேர்ந்தெடுத்து போகலாம்.
இதில் வந்து என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னால், நம்மக்கிட்ட இருக்க நகைகள் வந்து நம்ம வந்து நகைகளோ அல்லது நம்ம புடவைகளோ யாருக்காவது வந்து இந்த நேரத்தில் இந்த குரு ஓரையில் வந்து இந்த சுக்கிர ஓரையில் வந்து நம்ம வந்து இதை நான் நம்ம அக்காவோ தங்கச்சியோ நம்ம ரிலேட்டிவோ யாரோ வந்து நம்மகிட்ட கேட்குறாங்க, அந்த பட்டு புடவை அழகாக இருக்கு எனக்கு கொடுப்பா, நான் கட்டிட்டு போயிட்டு வரேன், எனக்கு அந்த நகையை கொடுப்பா, அந்த வளையலை கொடுப்பா அப்படின்னு வந்து நம்மக்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால், நம்மகிட்ட இருக்க ஆர்டிஃபிஷியல் நகைகளோ அல்லது நம்மக்கிட்ட இருக்க சேலையோ இப்போ நம்ம ட்ரெஸ்ஸோ நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் ஃபங்க்ஷனுக்காக நம்ம அவங்களுக்கு வந்து இரவல் வந்து கொடுக்கக்கூடாது. அதாவது இப்போ ஒரு நாள் தானே கட்டிட்டு போயிட்டு வந்தா அப்படின்னு சொல்கிறத நம்ம அந்த சுக்கிர ஓரையில் வந்து அதை வந்து கொடுக்கக்கூடாது. அது மாதிரி யாருக்கும் அன்பளிப்பு வந்து நம்ம வந்து ஒரு கிஃப்ட்டு ஒன்று தர்றோம் அப்படின்னா அது சுக்கிர ஓரையில் வந்து தரக்கூடாது. எங்கேயாவது ஊருக்கு போகிறோம் அப்படின்னா அந்த சுக்கிர ஓரையில் வந்து நம்ம பிரயாணம் பண்ணுறது வந்து தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா நம்ம போகிற காரியம் வந்து இப்போ எதுக்காவது ஒரு நல்ல காரியத்துக்காக போகிறோம் அப்படின்னு நம்ம பிரயாணம் நம்ம இது வந்து கொஞ்சம் தூரம் போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம கார்லேயோ எதுலேயோ நம்ம போகிறது வந்து இந்த சுக்கிர ஓரையில் போகிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம எந்த காரியத்துக்காக நம்ம போகிறோமோ பிரயாணம் பண்ணி அந்த காரியம் வந்து தடங்களாகும், வெற்றி அடையாது. திருப்பி திருப்பி நம்ம போக வேண்டி வரக்கூடிய சூழ்நிலைகள் இந்த சுக்கிர ஓரையில் வந்துடும். அதுக்கடுத்து சனி ஓரை. சனி ஓரையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்தெந்த விஷயங்கள் பேசலாம் அப்படின்னா, சனியும் வந்து நமக்கு சொத்துக்காரகன் தான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து சனி பகவானோட அனுகிரகம் இருந்தால் தான் நமக்கு வந்து நம்மளோட வேலைகளே வந்து நமக்கு ஒழுங்காக நடக்கும். நமக்கு வந்து தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் வந்து நமக்கு நடக்கும். அப்போ நம்ம அந்த சனி பகவானை வந்து நம்ம சனி ஓரையில் வந்து எப்படி நம்ம எந்தெந்த வேலைகள் செய்யலாம் அப்படின்னா, பூஜைகள் பண்ணலாம். அதே மாதிரி ஹோமங்கள் செய்கிறதுக்கு நல்லது. இந்த சனி ஓரையிலையும் வந்து கடன் அடைச்சோம்னா திருப்பி திருப்பி நம்ம வந்து கடனை கொண்டு போய் நம்ம அடைச்சிட்டு சீக்கிரம் நம்ம கடன் வந்து அடைஞ்சிரும். சனி ஓரையில் வந்து நம்ம போய் கடனை வந்து நம்ம அடைச்சி கட்டிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து நம்ம சீக்கிரத்துலேயே நம்ம கடன் வந்து அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து பேசுகிறதுக்கு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி போகிறதெல்லாம் வந்து சனி ஓரை ரொம்ப நல்லது, வெற்றி கிடைக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்களை வந்து நம்ம அந்த சனி ஓரையில் போய் வாங்கிட்டு வர்றது, அடுத்தவங்களுக்கு அந்த இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்களை வந்து நம்ம அதை வீட்டுக்கு தேவையான இந்த அதாவது நம்ம இப்போ நமக்கு வீட்டுக்கு வந்து ஒரு மிக்சி வேணும் அப்படின்னு சொன்னால் அதை வந்து சனி ஓரையில் போய் நம்ம வாங்கிக்கலாம். நமக்கு ஒரு பாத்திரங்கள் வேணும் அப்படின்னாலும் அந்த சனி ஓரையில் போய் நம்ம வாங்கிக்கிறது நல்லது. இது நமக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ நம்ம இந்த சனி ஓரையில் வந்து எந்த ஒரு விஷயங்களை வந்து நான் சொல்லணும்னா, சீக்கிரம் கடன் அடையிறதுக்கு பூஜை பண்ணுறதுக்கு, ஹோமம் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்து நர்சரியிலேருந்து செடி வாங்கிட்டு வர்றதுக்கு, மரம் நடுறதுக்கு, மரக்கன்றுகளை வாங்கி கொண்டு போய் நமக்கு வந்து எல்லாத்துக்கும் தானம் கொடுக்கறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சனி ஓரையில் நம்ம வந்து செய்யலாம். இதில் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முதல்ல வந்து நம்ம நோய்க்கு வந்து ஒரு மருந்து எடுக்க போகிறோம், நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிறத வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி நமக்கு ஆப்ரேஷன் வந்து அது சனி ஓரையில் பண்ணுறாங்க, சனிக்கிழமையில் பண்ணுறாங்க அப்படின்னா பொதுவாகவே சனிக்கிழமை வந்து நம்ம இந்த ஹாஸ்பிட்டல் போகிறது, ஒரு புதுசாக நம்ம வந்து ஒரு நோய்க்கு வந்து மருந்து எடுத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சனிக்கிழமை நம்ம பண்ணக்கூடாது. அப்போ அறுவை சிகிச்சை பண்ணுறதும் வந்து நல்லதில்லை. பிரயாணங்களும் நம்ம வந்து சனிக்கிழமை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா போகிற காரியங்கள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம அந்த பிரயாணத்தை தவிர்க்கிறதும் இந்த சனி ஓரையிலேயே சனிக்கிழமை பிரயாணம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது.
அதே மாதிரி ஒருத்தவங்க வீட்டில் குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைய போய் பார்க்க போகிறோம் அப்படின்னா முதன் முதல்ல போய் அந்த குழந்தைய போய் நம்ம வந்து பார்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம அந்த குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா தோஷம் உண்டாகும்னு சொல்லுவாங்க. அந்த நம்ம சனிக்கிழமை போய் முத முதல்ல அந்த குழந்தைய பார்க்குறது குழந்தைக்கும் வந்து உடம்புக்கு முடியாமல் போகும்னு வந்து சொல்லுவாங்க. இதுதான் வந்து நமக்கு இந்த ஓரைகள். அதாவது நம்ம ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வர நம்ம அந்த ஓரைகளில் சூரியன்லேருந்து சனி வரை நம்ம அந்த 7 ஓரைகளையும் நம்ம வந்து என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இதில் நான் சொல்லியிருக்கேன். இந்த சனி ஓரையில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கிட்டையும் வாக்குவாதம் வந்து பண்ணாமல் இருக்கிறது, கோர்ட்டு கேஸு சம்மந்தமாக போகாமல் இருக்கிறது. அதே மாதிரி நம்ம யாருக்கிட்டையும் வந்து இந்த சனி ஓரையில் வந்து கடன் போய் வாங்கக்கூடாது. ஒரு தடவை நம்ம அந்த சனி ஓரையிலையோ சனிக்கிழமையோ போய் கடன் வாங்கிட்டோம்னா திருப்பி திருப்பி நமக்கு அந்த கடன்கள் வந்து கடன் சுமைகள் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இப்போ ஏதாவது ஒரு துக்கம் வீடு இருக்குது அப்படின்னா அந்த துக்க வீட்டுக்கு வந்து சனிக்கிழமை ஆனால் நம்ம இங்கே வந்து போகாமல் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதாவது 2 நாள் கழித்து போய் நம்ம அவங்கக்கிட்ட விசாரிச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி ஒரு துக்க வீடு இருக்குது, நம்ம வந்து போக முடியல அப்படின்னா அதை வந்து சனிக்கிழமை போய் அந்த துக்கத்தை விசாரிக்கிறதுக்கும் நம்ம வந்து போகக்கூடாது. இதெல்லாம் வந்து சனி ஓரையில் செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. அப்போ இந்த ஓரைகளோட பயன்கள் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன். இது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே உபயோகமாக இருக்கும். நம்ம எந்த விஷயங்கள் செய்கிறோம், நான் டெய்லி வந்து உங்களுக்கு பஞ்சாங்கத்தில் வந்து எந்தெந்த ஓரைகள் எத்தனை மணிக்கு எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரை இருக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். அப்போ அந்த ஓரைகளோட பயன்பாடுகள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தினமுமே நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.